ரொம்ப நாளாக நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ வந்து அது கிட்டத்தட்ட ஒரு ஷேப் ஆகி நல்ல முடிவு வரும் போல தெரியுது. எதை பற்றி அப்படின்னாக்கா, சரத்பவார் மகாராஷ்டிரா முன்னாள் சீஃப் மினிஸ்டர், மத்திய அமைச்சராக இருந்தவர், எல்லாம் பல காலமாக லோக்சபா எம்பியாவும் ராஜ்யசபா எம்பியாவும் இப்போ ராஜ்யசபா எம்பியாவும் இருக்கார். இதுதான் என்னுடைய கடைசி ராஜ்யசபா டேர்ம் அப்படிங்கிறத வேற அறிவிச்சிட்டாரு. அவர் வந்து அடிக்கடி வந்து மோடியை சந்திக்கிறாரு, நேராக பார்க்குறாரு, ஃபோனில் பேசுகிறாரு அப்படின்னு ரூமர்லாம். ஆக மொத்தம் ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு உள்ளுக்குள்ள, இது என்னன்னு தெரியல அப்படின்னா. அப்போ நம்ம வந்து கிளியராக சொன்னோம், ஒன்றும் இல்லை, அவர் வந்து என்டிஏவை சப்போர்ட் பண்ணுறாரு, பண்ண போகிறாரு, அநேகமாக என்டிஏ கூட்டணியில் அவர் இணைவார் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தோம். இப்போ இந்த இணையறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகம், ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி யார் சொல்லியிருக்காங்கன்னா, ரிப்பப்ளிக் டிவியில் அந்த நியூஸ் வந்திருக்கு. என்றைக்கு வந்திருக்குன்னா, இன்னைக்கு பத்தாம் தேதியா, அப்போ ஒன்பதாம் தேதி வந்திருக்கு அந்த நியூஸ். ஓகே, அதில் அதை பற்றி அவங்க ரொம்ப விரிவாக சொல்லி இது கண்டிப்பாக நடக்கக்கூடியது, நடந்து விட்டது அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சரத்பவார் வந்து இன்றைக்கி நேற்றுக்கு வந்து மோடியை போய் பார்க்கலாங்க. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து தன்னுடைய ஆட்சி, அதாவது பட்னவிஸுடைய ஆட்சி ஒரு ரொம்ப மிக குறைந்த நேரமான எண்பது மணி நேரம் ஆட்சி அது. அதுக்கே வந்து அஜித் பவாரை வந்து நீ போ அங்கே பட்னவிஸ் கூட இரு, டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக இருந்துரு அப்படின்னு. ஏன்னா அப்போ காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வர விடாமல் தடுத்ததாக ஒரு வதந்தி உருவாயிட்டு, அதுக்கு காரணகர்த்தாவாக செயல்பட்டவர் வந்து சரத்பவார் தான் அப்படிங்கிறதையும் அப்பயே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் வரைக்கும் ஆட்சி செஞ்சாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து இந்த ஏக்நாத் ஷிண்டேயோட அவர் தலைமையில, சீஃப் மினிஸ்டர் தலைமையில பாஜக வந்து மகாராஷ்டிரா ஆண்டாங்க. ஸோ அப்போவே கூட இந்த எண்பது மணி நேர ஆட்சிக்காக ஒரு தரம் வந்து இவர் மோடியை போய் பார்த்துருக்காரு டெல்லியில சரத்பவார். அப்போ வந்து அவருக்கு காரணம் என்ன சொன்னார்னா, இல்லை அக்ரிகல்ச்சரல் பற்றி நிறைய அப்போ வந்து இந்த ஃபார்மர்ஸ் போராட்டங்கள்லாம் வேற ஒரு மாதிரி இருந்தது, அதனால நான் அதை பற்றிலாம் பேசி மகாராஷ்டிரா ஃபார்மர்ஸுக்கு வந்து நிறைய உதவி, விவசாயிகளுக்கு நிறைய உதவி எல்லாம் நான் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போறேன்னாரு. ஆனால் உண்மை வந்து இதுதான் நடந்தது, எண்பது மணி நேர ஆட்சி அப்படிங்கிறது நடந்தது. அதுக்கான பல காரணங்கள் இருக்கு, அது இப்போ வெட்ட வெளிச்சமாக சொல்ல முடியாதுங்கிறதும் நமக்கு தெரிய வருது. சரி, விட்டுடுங்க. அதை இப்போ அடுத்ததை என்ன பண்ணியிருக்காருன்னா, மகாராஷ்டிரால எலெக்ஷன் வந்து மகா விகாஸ் அகாதி அப்படின்னு உத்தவ் தாக்கரே, காங்கிரஸ், சரத்பவார் இவங்கெல்லாம் இருந்தாங்க இல்லையா, படுதோல்வி அடைஞ்சாங்க. அது படுதோல்வினா அப்படி ஒரு தோல்வி அடைஞ்சாங்க. அது இரநூத்தி எண்பத்தெட்டு சீட்ல நாற்பத்தஞ்சு சீட்டு தான் லீடர் ஆஃப் அப்போசிஷன்ற அளவுக்கு கூட அவங்களால நம்பர் ஆஃப் எம்எல்சி இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கு. பிஜேபி என்டிஏ மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. அது பார்த்தோங்க. அந்த மகாராஷ்டிரா எலெக்ஷனுக்கு அப்புறமா கொஞ்ச நாள்ல திருப்பியும் போய் அவர் மோடியை பார்த்துருக்காரு. அப்படி போகும்போது அதுக்கு எப்படி பேர் சொன்னாங்க அப்படின்னா, பொமோகிரானேட் டிப்ளமசி. அது அதாவது இந்த மாதுளம் பழம் இருக்குல்ல, அதை வந்து எங்கள் மகாராஷ்டிராவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு, அந்த விளைச்சல் நல்லா இருந்தது, அதை வந்து நான் மோடிக்கு பரிசு கொடுக்கறதுக்காக டெல்லிக்கு வந்து அவரை சந்தித்தேன் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தாரு பப்ளிக் ப்ரெஸ் மீட்டில் பவார். எல்லாருமே அதை உடனே என்ன பண்ணாங்க, பொமோகிரனேட் டிப்ளமசி அப்படின்னு சொல்லி ரொம்ப இதுவாக பேசுனாங்க. இப்போ வந்து அவர் சமீபத்தில் இந்த பொமோகிரனேட் டிப்ளமசிக்கு வந்து என்ன பண்ணிட்டு போயிருக்காரு அப்படின்னாக்க, வந்து தன்னுடைய மகள் சுப்ரியா சூலே, ஏன்னா தனக்கு வயசாயிடுச்சு அவருக்கு. அஜித் பவார் ஒரு பக்கம் பிரிஞ்சு போறாரு, அவருக்கு ஆதரவு கூடிக்கிட்டு வருது. பல பேர் அவர் இவர் கூட இருந்த பல பேர் வந்து அவங்க அஜித் பவார்னுடைய, அஜித் பவார் வேற யாரும் கிடையாது, தன்னுடைய சகோதரியின் மகன் தான், நெவ்யூ அவங்க தான். இப்போ அதை பத்தியும் பார்க்கலாம் நம்ம. அவங்க வந்து அந்த பக்கம் அவருக்கு ஆதரவு நிறைய இருக்கிறதுனால இவர் தன்னுடைய அரசியல் வாழ்க்கை ஏதோ அஸ்தமனத்துக்கு வந்துருச்சோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ல இருக்கும்போது தன்னுடைய மகளை காப்பாத்துறதுக்காக என்ன பண்ணாருன்னா, அவங்களுடைய பொலிட்டிக்கல் கேரியர் வந்து செக்யூர்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மோடி கிட்ட வந்து அடிக்கடி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு மினிஸ்ட்ரி போஸ்ட் கொடுத்துட்டா அவங்க ஒரு மாதிரி இன்னும் கொஞ்சம் செக்யூர்டா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவர் மோடியோட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது முன்னாடியே நம்மளும் சொன்னதுதான். இப்ப வந்து அது ஓப்பனா வந்து ரிப்பப்ளிக் டிவியில பல செய்தித்தாள்கள்ல எல்லாமே ஊடகங்கள்ல வர ஆரம்பிச்சிடுச்சு. சரி, என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெல்லியில வந்து அஞ்சாம் தேதி எலெக்ஷன், எட்டாம் தேதி ரிசல்ட். இப்ப வர பிப்ரவரியில எல்லாமே வந்து எல்லாம் சொல்றாங்க பாஜக ஆர் என்டிஏ அது வந்து ஜெயிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகம்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அதுக்கு அடுத்ததா வந்து கேபினெட் எக்ஸ்பான்ஷன் இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கேபினெட் எக்ஸ்பான்ஷன் வரும்போது என்ஷூர்டா தன்னுடைய பொண்ணுக்கு ஒரு மந்திரி பதவியில. இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அஜித் பவாரனுடைய தாயார் அவங்க பேர் வந்து ஆஷா தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாகவே மகாராஷ்டிராவில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யாருமே இருந்தாலும் எதா லதா மங்கேஷ்கர் அப்படிங்கிறத விட லதா தாய் அப்படின்னா, தாய்னா ஒரு மரியாதையா அம்மா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி, ஓகே சகோதரி பெரியவங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து பவு அப்படின்னுவாங்க. இப்போ வந்து சரத்பவாரே சரத் பாவு அப்படின்னுவாங்க, அஜித் பாவு அப்படின்னு. அந்த அடைமொழி வந்து மதிப்புக்குரியவங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம் நம்ம. சரி, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, சமீபத்துல வந்து இந்த நியூ இயர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி, அதாவது ஜனவரி ஆறாம் தேதியோ அஞ்சாம் தேதியோ அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பண்டர்பூர் அப்படின்னு மகாராஷ்டிரால ஒரு ரொம்ப ஃபேமஸான இடம் இருக்கு. அது எதுக்கு ஃபேமஸ்னா, ருக்மணி விட்டல் விட்டோபா அப்படின்வாங்க. ஓகே, அது ஒரு கிருஷ்ணர் கோவில். அது ரொம்ப ஃபேமஸ். அது ரொம்ப ஃபேமஸ்னா ஒரு ஆல் ஓவர் இந்தியாலே அது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கோவில் அது. அதாவது ரொம்ப பஜனை அது ரொம்ப ஜாஸ்தி அங்கே. அந்த கோவிலில் போய் நான் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வந்திருக்கேன்னு ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. என்ன வேண்டுதல்னா, எந்த கிரீவன்ஸாக இருந்தாலும் ரெண்டு பவர், சரத் பவாரா இருக்கட்டும் அஜித் பவாரா இருக்கட்டும், ரெண்டு பேருக்குள்ள பரஸ்பரமான வந்து இந்த சுமூகமான தீர்வுகள்லாம் காணப்பட்டு பவார் ஃபேமிலி ஒற்றுமையாக ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் விட்டல் பகவான் கிட்டையும் ருக்மணி தாய்கிட்டையும் வேண்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லும்போது, இதுக்கு முன்னாடியே ஆக மொத்தம் இந்த மூவ்ஸ் எல்லாம் ஏதோ சிலது நடந்திருக்கு. அவங்க கூப்பிட்டு வேற சொல்லியிருக்காங்க போல இருக்கு, அட்வைஸ்லாம் பண்ணிருக்காங்க. அவங்க வயசுல முதிர்ந்தவர்கள், அதனால கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, அப்பா இது மாதிரிலாம் போனா எல்லாம் ஒத்துமையா இருங்க அப்படின்ட்டு. அதனால இப்ப என்ன ஆக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அஜித் பவாரனுடைய நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டியும் அது நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டியும் சரத்பவாரோட நேஷனலிஸ்ட் பார்ட்டியும் ஒன்றா சேர்ந்துரும் அப்படிங்கிற பேச்சு அடிபட ஆரம்பிச்சிருது. ஆல்மோஸ்ட் அதற்கான முன்னெடுப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எனி டைம் ஆகலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதனால என்ன பெனிஃபிட்? என்டிஏ வந்து மைனாரிட்டி அரசு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டு இல்லை, ரெண்டு கட்டையை வச்சுக்கிட்டு தான் அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்படிலாம் ராகுல் காந்தி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்ததை நம்ம கவனிச்சோம். இப்போ அந்த மாதிரி கிடையாது. இப்போ இதெல்லாம் சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, என்டிஏ ரொம்ப சுலபமாக முன்னூறை தாண்டி விடும் லோக்சபால அப்படிங்கிறதோட இல்லாம சரத்பவாருக்கு வந்து ஒரு ரெண்டு ராஜ்யசபா எம்பி வேற இருக்காங்க. ஆக மொத்தம் என்டிஏனுடைய ஸ்ட்ரென்த் மேலும் மேலும் அதிகமாகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சரி, இதனாலலாம் என்ன சார் பெருசா ஆயிட போகுது பார்த்தீங்கன்னாக்கா, இந்தி கூட்டணி உடைகிறது அப்படிங்கிறதாங்க. அது உடைகிறது அப்படிங்கிறத விட மிக இன்னொரு மிக முக்கியமான செய்தியை நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னா, காங்கிரஸ் இந்தி கூட்டணியிலிருந்து அவமானத்தோடு வெளியேற்றப்படுகிறது அப்படிங்கிறது. கேஜ்ரிவால் எனக்கு வந்து டெல்லி எலெக்ஷனுக்கு வந்து காங்கிரஸ் வேணாங்கிறாரு. சரத்பவார் இப்போ வந்து என்டிஏக்கு சப்போர்ட் பண்ண போறாரு அவர். அது வந்து வெட்ட வெளிச்சமா தெரிய வந்துருச்சு. அதே மாதிரி பீகார்ல இருக்கிற தேஜஸ்வி யாதவ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ராஷ்டிரிய ஜனதாதள், லாலு பிரசாத்தோட பையன். அவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் இந்தி கூட்டம்லாம் எப்பயோ கலைஞ்சிருச்சுங்க, அது மத்திய எலெக்ஷனுக்காக மட்டும்தாங்க வச்சிருந்தது, இப்போ அதெல்லாம் ஸ்டேட்டுக்கெல்லாம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அந்த மாதிரி ஒண்ணு இருக்கா என்ன அப்படின்னு கேட்கிறாரு அவர். ஸோ இந்த மாதிரி ஒரு அவமானப்பட்டு காங்கிரஸ் வெளியேற்றப்படக்கூடிய நிலைமையில இன்னைக்கு இருக்குங்கிறத பாக்குறோம். சரி, இது ஒரு அட்வான்டேஜ், இது வந்து காங்கிரஸ் அவமானம், என்டிஏக்கு வந்து ஒரு நல்ல விதமான இதுனா இது எந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா, ஏற்கனவே பார்லிமெண்ட்ல ரெண்டு மிக மிக முக்கியமான பில் இருக்கு. ஒன்று வந்து வக் அமெண்ட்மெண்ட் போர்டு, வக் ஆக்டோடைய அமெண்ட்மெண்ட் பில் ஒன்று இருக்கு. அது வந்து ஜேபிசிக்கு கொடுத்தாங்க, அவங்க இப்போ இது பண்ணிட்டாங்க. ஆனால் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் வாங்கியிருக்காங்க பிப்ரவரி வரைக்கும்ங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அடுத்ததாக வர்றது one nation one election bill. சரி, இப்போ இதனால என்ன ஆகுது அப்படின்னா, இது ரெண்டுமே எந்த தடையும் இல்லாம பாஸ் ஆயிடும் அப்படிங்கிற, பாஸ் ஆயிடுச்சுங்கிற மாதிரி கூட சில பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, அவங்க சொல்றாங்க இனிமே வர்றதெல்லாம் வெறும் சம்பிரதாயம் தாங்க, வேற ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.